ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் Krishnan Balajiயின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். நமது மெகா தொலைக்காட்சி அதே மாதிரி யூடியூப் பார்த்து நிறைய நபர்கள் கமெண்ட்ஸ் கேட்குறாங்க, அதே மாதிரி கடிதம் மூலமாக சந்தேகங்கள் கேட்குறாங்க. அந்த வகையில் இன்றைக்கு ஒரு நேயர் கேட்கக்கூடிய கேள்வி, படபடப்புன்னு சொல்கிற மாதிரிங்க, அது உடல் முழுக்க இருக்கின்றது, இதயத்தினுடைய துடிப்பும் அதிகமாக இருக்கின்றது, ஒரு பக்கத்தில் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, இடது பக்கம் பார்த்தீங்கன்னா துடிப்பு ஜாஸ்தியாக இருக்குது, உடல் முழுக்க ஒரு நடுக்கம் ஏற்படுகின்றது, வாந்தி அடிக்கடி வாமிட்டிங் சென்சேஷன் ஏற்படுது. இதற்கெல்லாம் தீர்வு என்ன? நமது உடலில் ஏற்படுகின்ற ஜீரண மண்டலத்தில் ஏற்படுகின்ற சின்ன குறைபாடுகள், நாம் உண்ட உணவு ஜீரணம் ஆவதற்கு முன்பாக, பசி வருவதற்கு முன்பாக நாம் உணவு எடுத்துக்கிடுறோம். அப்படி எடுக்கும் பொழுது இந்த மாதிரி நிலை ஏற்படும். மனதில் ஏற்படுகின்ற கவலை, அது ஒரு மன அழுத்தமாக மாறுகின்றது. அப்போ மன அழுத்தம், கவலை ஏற்படுகின்ற பொழுதும் இதயத்தினுடைய துடிப்பு அதிகமாக இருக்கும். அந்த இதயத்தினுடைய துடிப்பு அதிகமாகும் பொழுது நடுக்கம் ஏற்படும். அந்த நடுக்கத்திற்கும் இதயத்தினுடைய துடிப்புக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அப்போ இதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா அந்த சக்தி ஆற்றல் நம்மிடமே இருக்கின்றது. மனதை முதலில் பக்குவப்படுத்தி மனதில் எழுகின்ற நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்களை வராமல் அதை தடுத்து நிறுத்தி மனதை சாந்தப்படுத்தக்கூடிய பயிற்சி எடுத்துக்கிடணும். இது மனம் சார்ந்த பயிற்சிகள். முத்திரைகளையே தியானமாக மாற்றி அதன் மூலமாக நமக்குள் இருக்கக்கூடிய ஐந்தாவது அடுக்கில் இருக்கக்கூடிய அந்த இறை ஆற்றலை, இறை பிராணனை உடல் முழுக்க பரவச் செய்தல். அப்போ நம்ம பசிக்கும் பொழுது பசியறிந்து சாப்பிடணும், பசி இல்லட்டா சாப்பிடக்கூடாது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும். உணவில் சாத்வீகமான உணவு எடுத்துக்கிடணும். நமது ஜீரண மண்டலம் நன்றாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகள் எடுத்துக்கிடணும். இதயம் சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகள் எடுத்துக்கிடணும். நுரையீரல் சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய முத்திரைகள் எடுத்துக்கிடணும். ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சிகள் யாராருக்கெல்லாம் இந்த படபடப்பு, ஒரு இதய துடிப்பு ஸ்பீடாக இருக்கிறது, ஏதாவது ஒரு பக்கத்தில் துடிப்பு அதிகமாக இருப்பது, சில நபர்களுக்கு கைகளில், தோள்பட்டையில், இல்லை வலது பக்கம் தோள்பட்டையில் அது துடிப்பு ஸ்பீடாக இருக்கும், ஏதோ ஒரு நர்வ்ஸ் மட்டும் துடித்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் அது கொஞ்ச நேரத்தில் ஸ்டாப் ஆகும், மீண்டும் துடிக்கும். அப்போ என்னென்னா நம்ம உடம்புல இதயத்தினுடைய துடிப்பில் ஏற்பட்ட குறைபாடுகள் தான் அந்த மாதிரி பிராண ஆற்றல் சரியாக செல்லாத நிலையை இருக்கின்றது.
அப்போ இது எல்லாத்தையும் சரிப்படுத்தக்கூடிய ஒரு சிகிச்சையாக நம்ம பார்த்துட்டோம்னா மனமும் சாந்தமாக இருக்கும், மனம் அமைதியாக இருக்கும், இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும், இந்த வாமிட்டிங் சென்சேஷன் வராது, ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். இத்தனைக்கும் சேர்த்து ஒரே சிகிச்சையாக இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது முகுள முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். ஒரு ஐந்து வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து வச்சுக்கோங்க. எல்லா விரலும் மேல் நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க மூன்று முறை. இப்போ உங்கள் மனது அப்படி இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க இந்த முத்திரையின் மூலமாக நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கின்றது. அந்த உணர்வில் அப்படியே ஒரு நிமிஷம் இருக்க பாருங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சிகிச்சையை பார்த்துட்டு வரோம். அடுத்த முத்திரை கணேச முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை இந்த மாதிரி கோத்துக்கோங்க. வலது பக்கம் இடது பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. ஒரு ஐந்து முறை மூச்சு உள்ளெழுத்து மூச்சு வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை பண்ண போகிறாங்க. முதல்ல ஆதி முத்திரை பண்ணிக்கோங்க. கைகள் அப்படி இந்த மாதிரி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். அதிகமாக படபடப்பு உள்ளவங்க ஐந்து நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மற்றவர்கள் இரண்டு நிமிடம் பயிற்சி பண்ணாலே போதும்.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மூன்று முத்திரையும் அர்த்த பத்மாசனத்தில் பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் அடிச்சுக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. முதல்ல முகல முத்திரை, பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. உங்களது ஆழ் மனதை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம். அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கின்றது இந்த முத்திரையின் மூலமாக. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை பண்ண போகிறாங்க. கைகள் அந்த மாதிரி நாலு விரல கோத்துக்கோங்க. வலது பக்கம் இடது பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. நல்லா மூச்சை உள்ள இழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு ஃபைவ் டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கின்றது. நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்குகின்றது. அந்த நமது உடம்புல எந்த பகுதியிலும் ஓவர் துடிப்பு இல்லை, படபடப்பு இல்லை. இந்த முத்திரையின் மூலமாக அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை, முதல்ல ஆதி முத்திரை பண்ணிக்கோங்க. கைகளை நாலு விரல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இதயம், இதய வால்வுகள் அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பச்சிமோதாசனம். ரெண்டு கால்கள் நீட்டிக்கோங்க. ரெண்டு கால்களை சேர்த்து வச்சுக்கோங்க. கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக முதல்ல மூச்சு வெளியே விட்டுட்டு கால் பெருவிரலை மட்டும் தொட பாருங்க. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு ஐந்து வினாடி நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திட்டு இப்போ முடிந்த அளவு கீழே குனிங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு One two three four five six seven eight nine ten. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு ஐந்து வினாடி நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே முடிந்த அளவு கீழே குனிங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்திட்டு நேராக வந்துடுங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இப்போ அப்படியே திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ ஒரு படபடப்பு இல்லாமல் இருப்பதற்கு பத்மாசனத்தில் சின்முத்திரை பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டிக்கோங்க. பத்மாசனம் போட்டுக்கோங்க ஒவ்வொரு காலாக. கைகள் சின்முத்திரை. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. தலை முதல் கால் வரை உடல் வெளி தசைகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க சிறுகுடல் பெருங்குடல் அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். இப்போ உங்கள் மனசு அப்படி ஆக்ஞை சக்கரம், நெற்றி புருவ மத்தி, நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சி ஒரு சிகிச்சையாக கொடுத்துருக்கோம். நிறைய நபர்களுக்கு அந்த படபடப்பு, இதய துடிப்பினுடைய வேகம் அதிகமாக இருப்பது, அடிக்கடி வாமிட்டிங் சென்சேஷன் வருவது, ஜீரண மண்டலம் நன்றாக இயங்காமல் இருப்பது, ஒரு பக்கத்தில் துடிப்பு அதிகமாக இருப்பது, இந்த குறைபாடுகள் எல்லாமே நீக்கக்கூடியது. தினமுமே நம்பிக்கையோடு அழகாக காலை மாலை இரண்டு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு இருபத்தோரு நாட்கள்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்ல சாத்வீகமான உணவு எடுத்துக்கோங்க. அதிக கீரை வகைகள், பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. கொய்யாப்பழம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். கருப்பு திராட்சை அது உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. இதையும் எடுத்துக்கிட்டு முருங்கைக்கீரை எல்லா இடத்துலையும் கிடைக்கும், அதுவும் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை அதை உணவில் எடுத்துக்கோங்க. இந்த பயிற்சியும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. சிறப்பாக வளமாக வாழலாம். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.